Hello all, Bigg Boss winner Karanvir Mehra அவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காங்க லைவ்ல. பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு ஃபஸ்ட்டு லைவ் கரண் வந்திருக்காரு லைவ்ல. ஸோ அதில் வந்து அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான டிக்விஜய், ஷில்பா அண்டு சும் இவங்க 4 பேரும் வந்து அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கிறாங்க மக்களே. ஸோ கரண் வந்து ஃபஸ்ட்டு ஷில்பாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஷில்பா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது கரண். அதுக்கு வந்து கரண் வந்து ரிப்ளை பண்ணுறாங்க ஷில்பாவை, நீங்கள் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கீங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது கேட்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணிடுச்சு, அட பாவிங்களா, இவ்வளோ நாளாக பிக் பாஸில் வந்து அம்மா புள்ளன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துனாங்க, இப்போ பாருங்கள் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது சும்மா கால் பண்ணுறாரு. ஸோ சும் வந்து வீடியோ காலில் வந்தபோது, ஐயோ லைவ்ல இருக்கியா, நான் வந்து ரெடியாகலையே, மேக்கப் போடலையேன்னு சொல்லிட்டு சும் வந்து ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் பேசினாங்க. ஓகே இந்த ஆங்கிள் வந்து நல்லாயிருக்கு, ஏன்னா நான் ரெடியாகலை அப்படின்னு சொல்லும்போது கரண் சொல்கிறாங்க, you are always ready தான் அப்படின்னு சொல்லிட்டு கரண் வந்து கலாய்க்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்டாக வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் தான் வந்து சும்மா வந்து இதில் வந்து நம்ம திக்விஜய் ஆட் பண்ணலாமே, தேர்ட் பர்சனே வந்து ஆட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு லைவ்லேயே வந்து டிக்விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. திக்விஜய் லைவ்ல வந்தார். அவர் வந்து ஜிம்மில் இருந்தார். ஸோ விஷ் பண்ணாங்க கரணுக்கு, நம்ம மீட் பண்ணலாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கரணோட அடுத்த ஒரு மூவி வருது போல இருக்குது. ஸோ அதுதான் வந்து திக்விஜய் கேட்டுகிட்டே இருந்தார், அப்துல்லா வந்து எது வரைக்கும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ கரண் அதுக்கு வந்து எந்த அப்டேட்டுமே தரல. ஒரு பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், வெயிட் பண்ணுங்க மக்களேன்னு சொல்லிட்டு அவரோட ஃபேன்ஸ்க்கு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கரண் வந்து சொல்கிறாங்க, நம்ம ஸ்ருதிகாவை ஆட் பண்ணலாம் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லும்போது சும்மா உடனே வந்து சும்முக்கு என்ன பயம்னு தெரியல. கரண் அண்ட் ஸ்ருதிகா வந்து க்ளோஸாக பேசினா இவங்களுக்கு என்ன பயம்னு புரியலை. எப்போவுமே வந்து ஸ்ருதிகா கரண் வந்து ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. ஆக்சுவலி இவங்களோட காம்போ நல்லா தான் இருந்தது மக்களே, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஸோ இதில் வந்து சின்சியாரிட்டி கம்மி, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து சின்சியாரிட்டியே இல்லை கரனுக்கு, அந்த ஒரு பிரச்சனை தான். மற்றபடி ஸ்ருதிகா கரண் பேசுகிறம்போது அவங்களுடைய ஒரு காமெடியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சும்மா அதனால கூட பயப்படலாம், ஐயோ இவங்க இன்னும் பாப்புலர் ஆயிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது போல். ஸோ சும் வந்து என்ன தெரியுமா உடனே சொன்னாங்க, கரண் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு காலில் வந்து ஸ்ருதிகாவை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சும்மோட பேச்சு என்னென்னா, ஸ்ருதிகா வரமாட்டா, அவள் வந்து ஒன்லி ஃபார் சும். எதுக்கு இந்த மாதிரி ஒரு வார்த்தை, சரி கால் பண்ணலாம் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, எல்லாமே ஒரே ஃப்ரெண்ட்ஷிப் கேங் தானே. ஸ்ருதிகா வெளியே வந்தபோது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ரிக்வெஸ்ட் வந்து சென்ட் பண்ணது டிக்விஜய்க்கு தான். ஏன் தேவையில்லாமல் சும் இந்த மாதிரிலாம் வந்து பேசணும், சும்மோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரியில்லை, அவங்க வந்து என்ன யோசித்து பேசுகிறாங்கன்னே புரியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பயமாக இருக்கலாம். ஸோ உடனே வந்து சும் சொல்கிறாங்க, ஸ்ருதிகா வந்து வரமாட்டா, அவ வந்து ஒன்லி ஃபார் சும். அது கேட்ட உடனே வந்து டிக்விஜய் வந்து சிரிக்கிறாரு. ஸோ கரண் வந்து ஆமாம் ஆமாம் அவள் வரமாட்டா, அவ வந்து ஒன்லி மீடியாவுக்கு மட்டும்தான் வந்து இன்டர்வியூ கொடுப்பான், நம்ம கிட்டலாம் வந்து வரமாட்டா அப்படின்னு. பார்த்தீங்களா, சும்மா வந்து எதுவுமே தெரியாது பாவம் சைலண்ட்டுன்னு சொல்லுவீங்களே. ஸோ இந்த ஒரு டயலாகே வந்து கரணோட தாட் ப்ராசஸே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் வந்து சொல்கிறேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் யார் மெயினான பாய்சன் பார்த்தீங்கன்னா கரண்லாம் கிடையாதுங்க, சும் தாங்க. சும்மோட பிளானிங்கில் தான் வந்து எல்லாம் நடக்குது. எப்படி அடித்தா அங்கே எப்படி இமோஷன் வெளியே வரும்னு சொல்லிட்டு சும்முக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த இமோஷனில் தான் வந்து இந்த ஃபுல் கேமும் வந்து ஆடிருக்காங்க. ஸ்ருதிகாவை ஃப்ரெண்ட்ஷிப்பில் சிக்க வச்சு அவங்கள வந்து இமோஷனில் விழ வச்சு இந்த சீசன் ஃபுல்லாகவே வந்து சும் சும் சொல்லிட்டு போக வச்சாங்க பின்னாடி. எனக்கு தெரிஞ்சு சும்மோட ஃபஸ்ட்டு பிளான் வந்து இந்த கரண் ஸ்ருதிகாவோட சண்டை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி வந்து சண்டை போட்டதில் கரண் சும் அந்த ஒரு டாப்பிக்கில் தான் வந்து ஸ்ருதிகா சண்டை போட்டாங்க. ஸோ அப்புறம் ஷில்பாவும். ஸோ இந்த 3 பேரையும் வந்து மாற்றி மாற்றி தான் வந்து சண்டை போட்டுனே இருந்தாங்க ஸ்ருதிகா. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒரு ஜோன் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சும்னு சொல்லலாம். ஸோ சும் மேலே இருக்கிற பொசசிவ்னஸில் மற்றவங்க கூடலாம் வந்து சண்டை போட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ வந்து கெடுத்துட்டாங்க சும்மாவில். அதுதான் நான் வந்து சொல்ல முடியும் மக்களே. ஸோ சும்மோட மாஸ்டர் பிளான் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. அவங்க டாப் 5ல் போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு லவ் ஆங்கிளும் கிடச்சிது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பிக் பாஸ்க்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் வந்து அந்த லவ் ஆங்கிள் தேவைப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணி ஒரு ஃபேக் லவ் வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க சும். ஸோ அவங்களுடைய பிளான் வந்து சக்ஸஸ் ஆகி அவங்க ஃபினாலேக்கும் போயிட்டாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எனவே கரணோட லேட்டஸ்டான அப்டேட் இதுதான் மக்களே. அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட கொண்டாடி இருக்காங்க லைவில். ஸோ எக்ஸப்ட் ஸ்ருதிகா ஃப்ரெண்ட்ஷிப் கேங்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அவாய்ட் பண்ணிட்டு சுற்றுறாங்க. வெளியே வந்தும் எதுக்கு தான் இந்த ஸ்ருதிகா மேலே இவ்வளோ வன்மன்னு தெரியல. நீங்களே சொல்லுங்கள் மக்களே.